GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
அம்மாவோட அலுவலகத்துல வந்து எட்டி உதச்சு போனவர் தான் அந்த பச்சோந்தி. அவரை வந்து நீங்க அவரை பத்தி கேள்வி கேட்கறது எனக்கு உடன்பாடு இல்லை, அவரை பத்தி பேசுறது எனக்கு உடன்பாடு இல்லை. நம்ம ஆட்சி அமைக்க போறோம், எப்படி திமுக விரட்டி அடிக்க போறோம், நிறைய தீர்மானங்கள் இருக்கும். பாஜகவோட எந்த கூட்டணியும் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லைன்னு ஐயா எடப்பாடியார் சொல்லிட்டாரு. மற்றவர்கள் பேசுறதெல்லாம் அவங்களோட தனிப்பட்ட கருத்தா நீங்க கருத வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் கருத்து தான் அதிமுகவோட கருத்து. நிறைய நல்ல தீர்மானங்கள், மக்களுக்காக தீர்மானங்கள், நிறைய மக்களுக்கு எப்படி பணியாற்றணும் தீர்மானங்கள், ஐயாவின் வழிகாட்டுதலின்படி எப்படி 2026 நம்ம ஆட்சி அமைக்க போறோம், எப்படி திமுக விரட்டி அடிக்க போறோம், நிறைய தீர்மானங்கள் இருக்கும். அதே போல ஒற்றை தலைமையின் கீழே எப்படி கட்டுப்பாடாக கட்சி செயல்படுது, எப்படி நிர்வாகிகள் செயல்படணும்னு நிறைய தீர்மானங்கள் இருக்கும்.
இப்போ இதுல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலாம் இப்போ நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி ஆதரவு தெரிவிப்பாங்க, எதிர்ப்பு தெரிவிப்பாங்க?
இது நீங்க பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எந்த மாதிரி தீர்மானங்கள் அமைப்பாங்கன்ட்டு. அது மட்டும் இல்லாம எடப்பாடி ஐயா எடுத்த முடிவுகள் அனைத்துமே தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யுமாக இருக்கும்.
இல்லை, 2023 ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்போ எப்படி, இப்போ என்ன மனநிலையில இருக்காங்க?
பாஜகவோட எந்த கூட்டணியும் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லைன்னு ஐயா எடப்பாடியார் சொல்லிட்டாரு. மற்றவர்கள் பேசுறதெல்லாம் அவங்களோட தனிப்பட்ட கருத்தா நீங்க கருத வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் கருத்து தான் அதிமுகவோட கருத்து.
வருகிற 19ஆம் தேதி வந்து சின்னம் தொடர்பாக இபிஎஸ் OPS ஆதரவான்னு சொல்லியிருக்காங்க. இந்த முறை அதிமுக சின்னம் முடக்கப்படும் சொல்லி bjp திட்டமிடுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அண்ணன் எடப்பாடி அவர்கள் தேர்தல் ஆணையம் சரி, அனைத்து கட்சி நிர்வாகிகளும் சரி, பொதுக்குழுவும் சரி, செயற்குழுவும் சரி, அனைத்து நிர்வாகிகளும் சரி, அண்ணன் எடப்பாடியார் பின்னாடி தான் இருக்காங்க. இரட்டை இலை சின்னமும் அண்ணன் கிட்ட தான் இருக்கு, கட்சியும் அண்ணன் கிட்ட தான் இருக்கு. இன்னொரு நபர் நீங்க பேர் சொன்னீங்க பச்சோந்தி, அவர் பேர் சொல்றதுக்கே நான் உச்சரிக்கிறதுக்கே நான் வந்து தவறுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான மகத்தான நாளில் அவரோட பேர் உச்சரிக்கிறது தவறான விஷயம்.
இருந்தாலும் முன்னாள் முதல்வர் அவர் வந்து அந்த அளவுக்கு பேசுறாங்க ஒரு பச்சோந்தின்னு சொல்லி.
அவர் பச்சோந்தின்னு தமிழக மக்களுக்கே வந்து வெட்ட வெளிச்சமா வந்து படம் போட்டு காட்டிட்டாரு. அம்மாவோட அலுவலகத்துல வந்து எட்டி உதச்சு போனவர் தான் அந்த பச்சோந்தி. அவரை வந்து நீங்க அவரை பத்தி கேள்வி கேட்கறது எனக்கு உடன்பாடு இல்லை, அவரை பத்தி பேசுறது எனக்கு உடன்பாடு இல்லை.
அதிமுக பொதுக்குழு என்ன மேடம் விவாதிக்க போறீங்க முக்கியமா? என்ன மேடம் விவாதிக்க போறீங்க முக்கியமா?
அதிமுக பொதுக்குழுல மக்களுக்கு நல்லது செய்யும் விஷயங்கள், எப்படி கட்சி ஒன்றாக செயல்பட வேண்டும், எப்படி அண்ணன் தலைமையில ஆட்சி அமைக்க வேண்டும், திமுகவை எப்படி விரட்டி அடிக்க வேண்டும் பேசப்படும். முக்கியமா வந்து எப்படி வந்து கட்சி நிர்வாகிகள் தேர்தல் பணியாற்ற வேண்டும், அண்ணன் கொண்டு வந்த நிறைய நல்ல திட்டங்கள், எடப்பாடி அண்ணன் அவரோட ஆட்சியில வந்து மக்களுக்கு நிறைவேற்ற நல்ல திட்டங்கள் அனைத்தும் மக்களுக்கு வந்து இன்னும் விழிப்புணர்ச்சி உண்டாக்க வேண்டும். ஒவ்வொரு தொண்டரும் கட்சியோட சாதனைகள் எடுத்து சொல்லணும், திமுக அராஜகங்கள் எடுத்து சொல்லணும்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.